மாங்காய் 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 பச்சடிமா. கொஞ்சம் கடுகு போட்டு ரெண்டே ரெண்டு உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதுமா, இதுக்கெல்லாம் ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. இது பாருங்க, மாங்காய் உங்களுக்கு தோல் எடுத்துகிட்டு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எனக்கு தோலோட போட்டால் பிடிக்கும், தோலோட போட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோல் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. இது முங்குற அளவு தண்ணி ஊற்றுங்கம்மா, காய் கொஞ்சம் வேகட்டும். உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக போடுங்கம்மா உப்பு. அந்த இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக தான் உப்பு போடுறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கூட போடல, ஒரு முக்கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ரொம்ப காரம் வேண்டாம். பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. ஒரு கலர் கலரிட்டு மூடிடுவோம். வெல்லம் மண் இருக்குதுன்றதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேம்மா வெல்லம். இல்லைன்னா மண் இல்லைன்னா இதிலே போடலாம். மண் இருக்குது வெல்லத்தில், அதனால் நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஊற்ற சொல்ல காட்டுறேன். அம்மா, இது வந்துச்சு பாரும்மா மாங்காய். அப்படியே மாங்காய் போடல நம்ம, இதில் கொஞ்சம் மண் இருக்குதுன்றதுனால நான் வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன்.
வெல்லம்.
வெல்லம் சுடமா கையை வச்சிட போகிறீங்க, வெல்லம் சூடாக இருக்குது. நல்லா ரெண்டும் சேர்ந்து கொதிச்சு வரட்டும். இந்த வருது இல்லைங்களா, அது கொஞ்சம் ட்ராப் ட்ராப்பாக இறங்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க வைக்கணும் மாங்காவை. இதை பாருங்க, தெரியுதுங்களா? அது கொஞ்சம் திக்காகும். அப்போ திக்காச்சுன்னா இறக்கிடலாம். பார்த்தீங்களா, இப்போ முதல்ல தண்ணி மாதிரி ஊற்றுச்சு இல்லைங்களா, இப்போ பாருங்கள் ட்ராப் ட்ராப்பாக ஆகுது பாருங்கள். இதுதான் பக்கம். இதுக்கு மேலே வச்சிங்கனாலும் ஒரு மாதிரி ஜாங் மாதிரி ஆகிடும். அதை பாருங்கள், கரெக்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு. இறக்கிறேன்.